அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்ன அது, நாம் கேட்ட கேள்விக்கு இன்னமும் பதில் வரவே இல்லையே ஐயா. ஆமாம், ஏன் கண்ணா பின்னன்னு கத்திட்டு கிடக்குற? ஏப்பா, எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். என்னது உண்மையா? ஆமாம்ப்பா, ஆமாம். ஆமாம், என்ன உண்மை? யாரு அந்த சாரு? ப்ஷு, எப்பா ஏயா இந்த ரஞ்ச? உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி ஒரு கேள்வியை என்கிட்ட வந்து கேட்ப? ஏப்பா, நான் மட்டுமா கேட்குறேன்? நிறையா பேர் கேட்குறாங்கப்பா. அதுக்கு காரணமே நீ தான். பதிலே இல்லாத ஒரு கேள்வியை கண்டுபிடிச்சிட்டு நீயாவே பெணாத்திக்கிட்டு இருக்க. என்னது பெணாத்துறனா? பின்ன என்ன பினாயலா விற்கிற? ப்ஷு, அம்மா, எதுக்குப்பா மறுபடியும் அரைகிற? அப்படி ஒரு கேள்வியை ஏன் கேட்ட? அதுவும் என்கிட்ட வந்து ஏன் கேட்ட? உனக்கு தெரிஞ்ச எத்தனை சார் இருக்காங்க, அவங்க யாரையாவது தெரியும்னு சொல்கிறியா நீனு? ஆஹா, நம்மளையே நோன்றானே ஐயா. வாயை வச்சுட்டு சும்மா இருந்திருக்கலாம் போல இருக்கே. ப்ஷு, எப்பா ஏப்பா நினச்சி நினச்சி அடிக்கிற? இந்த கேள்வியை என்கிட்ட கேட்கணும்னு உனக்கு எப்படி தோணுச்சு? என்ன திரு திருன்னு முழிக்கிற? பதில் தெரியலையா? வேணுமுன்னே எதையாவது கேட்டு பெரிய ஆள் ஆகலான்னு பார்க்குறியா? பதில் தெரிஞ்சாதானையா பெரிய ஆள் ஆக முடியும். இன்னும் யாருமே பதில் சொல்லலையே ஐயா. இல்லாத ஒரு பதிலை எப்படி சொல்லுவாங்க? ப்ஷு, எப்பா நான் கிளம்புறேன்பா. நில்லு. போகவும் விட மாட்டேங்கிறானே ஐயா. நீ ஒரு முடிவு பண்ணி தான் இந்த கேள்வியை என்கிட்ட வந்து கேட்டிருக்க. என்ன முடிவுப்பா? நான் ஏதாவது பதில் சொல்லி அது கான்ட்ரவர்சியாகி அதில் நீ பேர் எடுக்கலான்னு பார்க்குறியா? ஆமாம், யார் அந்த சாருன்னு என்கிட்ட கேட்டீங்களா? இப்போது நான் உங்ககிட்ட கேட்குறேன், நீ பதில் சொல்லு. ஏப்பா, எனக்கு தெரிஞ்சா சொல்ல மாட்டேனா? அப்போது பதிலே இல்லாத ஒரு கேள்வியை நீயாவே கேட்டிருக்க. தெரிஞ்சா பதில் சொல்லு, தெரியலைன்னா நீயும் என்ன மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு போயேன். இப்போது நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு நீ பதில் சொல்லலை, அவ்வளவுதான். இந்த கேள்வியை என்கிட்ட கேட்க சொன்ன அந்த சாரு யாரு? என்ன திரு திருன்னு முழிக்கிற? ஏப்பா, நான் கேட்ட கேள்விக்கு உனக்கு எப்படி பதில் தெரியலையோ அதே மாதிரி எனக்கும் பதில் தெரியலை. நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். சொல்லுப்பா, யாரு அந்த சாரு? நீ தான் அந்த சாரு. போதுமா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.